எதிரிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால்.
சார், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நஷ்டஈடு.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் ரூபாய் நீதிமன்றம் வந்து காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சார், இந்த வழக்கோட தீர்ப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இது வரைக்கும் பல வழக்கு நடத்திருப்பீங்க, இந்த பர்டிகுலர் தீர்ப்பு பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
இந்த தீர்ப்பு வந்து வரவேற்கப்பட்ட தீர்ப்பு.
சார், நஷ்டஈடு 85 லட்சம் எப்படி சார்?
சிபிஐயோட முயற்சி, எங்களோட முயற்சி வீண் போகலை. நல்லபடியாக வந்து இது வந்து சாட்சிகள் பரிமாறிக்கப்பட்டிருக்கு. அது நீதிமன்றம் நல்ல முறையில் வந்து கன்சிடர் பண்ணி நியாயமான தீர்ப்பு வழங்கியிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். சபரிராஜன் அவருக்கு வந்து மொத்தம் 4 ஆயுள் தண்டனைகள், 4 பெண்களை பார்த்தா 4 கவுண்ட் அவருக்கு 4 ஆயுள் தண்டனைகள். எதிரி 2 திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனைகள். எதிரி 3 சதீஷுக்கு 3 ஆயுள் தண்டனைகள். எதிரி 4 வசந்தகுமாருக்கு 2 ஆயுள் தண்டனை. எதிரி 5 மணி என்கிற மணிவண்ணனுக்கு வந்து 5 ஆயுள் தண்டனை. எதிரி 6 பாபுக்கு 1 ஆயுள் தண்டனை. எதிரி 7 ஹரானிமஸ் பாலுக்கு வந்து 3 ஆயுள் தண்டனை. எதிரி 8 அருளானந்தத்துக்கு 1 ஆயுள் தண்டனை. எதிரி 9 அருண்குமாருக்கு 1 ஆயுள் தண்டனை.
சார், இப்போ
இல்லை, 20 வருஷன்றது தான் மினிமம் சென்டென்ஸ். அதனால இதை சாகும் வரை ஆயுள் தண்டனைன்றது இந்த நிர்பயா கேஸுக்கு அப்புறம் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுது 2013. அதனால இந்த கேஸில் ரெமிஷன் ஸ்கோப்புக்கு இது வந்து இடமில்லை. சாகும் வரை ஆயுள் தண்டனை 9 பேருக்கும்.
சார், இந்த ஃபைன் அமௌண்ட் சார், ஃபைன் அமௌண்ட் 15,55,000ங்கிறது என்ன சார்?
ஆமா, இது இல்லை வந்து ஒரு லைஃப் போட்டாலும் ஒன்று தான், 5 லைஃப் போட்டாலும் ஒன்று தான். ஏன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனைன்றது வந்து அவங்க இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஏற்ற மாதிரி, அஃபென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க கொடுக்க வழங்கப்படுறத தவிர ஒரு ஆயுள் தண்டனாலும் ஒன்று தான், 5 ஆயுள் தண்டனாலும் ஒன்று தான். சிபிஐ விசாரணை வந்ததுக்கப்புறம் எந்த விதமான பெண்களோட பாதிக்கப்பட்ட பெண்களோட விவரங்கள் வெளியே வராமல் ரகசியமான முறையில் நடைபெற்று இந்த வழக்கு வந்து சாட்சி கொடுக்குற வரைக்கும் அவங்க சுதந்திரமாக வந்திருக்காங்கன்றது சிபிஐயோட இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
இல்ல, எப்படி நடந்தது சார்? ஏன்னா இவ்வளவு கிட்ட அவங்க ஃபேமிலிக்கே தெரியாத அளவுக்கு நீங்க கொண்டு வந்து
இல்லை, அதுதான் வந்து சிபிஐ வந்து ரகசிய குழுக்களை அமைத்து அவங்க குடும்ப நபருக்குள்ள தெரியாமல் ரகசியமாக அவங்கள வந்து அவங்கள பர்சியூட் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்தி அவங்களுக்கு ரகசியங்கள் காக்கப்படும் என்ற உறுதிமொழியை கொடுத்து அவங்களுக்கு வந்து பலவிதமான ஒரு தைரியமும் கொடுத்து தான் இந்த வழக்கில் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். பாதுகாப்பாக சேலம் மத்திய சிறைக்கு தான் கொண்டு போகிறாங்க.
சேலமா?
நன்றி.